அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. பனிரெண்டு லக்னங்களுக்கும் லக்னாதிபதி வந்து பனிரெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு கன்னி லக்னம். கன்னி லக்னத்துடைய லக்னாதிபதி வந்து புதன். கன்னி வீடு பொதுவாக, அதாவது மிதுன வீடு வந்து பார்த்தீங்கன்னா வலுத்திருந்ததுன்னா ஒருத்தங்களுக்கு ஜோதிடத்தில் அதிக ஆர்வம் ஏற்படும். அதே கன்னி வீடு வலுத்திருந்தால் கணக்கு வழக்கு, accounts, software, chartered account, rocket science அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அதிக ஆர்வம் இருக்கும். புதனும் வலுத்திருந்து கன்னி வீடு வலுத்திருந்ததுன்னா நான் சொன்ன இந்த மாதிரி துறைகளில் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். மிதுன வீடும் புதனும் வலுத்திருக்குதுன்னா ஜோதிடத்தில் வந்து அதிக ஆர்வம் இருக்குங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்துடணும். கன்னி வீடு பொதுவாக வலுத்திருந்தா வந்து புத்திசாலியாக தான் இருப்பார். புதனும் கன்னி வீடெல்லாம் வலுத்திருக்கிறவங்க பொதுவாக புத்திசாலியாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி நவீன காலத்துக்கு புதனுடைய சுபத்துவம் தான் இப்போ தேவைப்படுது. புதன் என்ன பண்ணுவார்? அவருடைய முன்னேற்றத்துக்கு, அதாவது அது வந்து ஒரு பச்சோந்தி கிரகம் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, ஏன்னா அவர் வந்து ஒரு இயற்கை சுபரோட சேர்ந்தா தன்னை சுபராகவும், பாவியோட சேர்ந்தா தன்னை பாவியாகவும், எந்த சூழ்நிலையிலையும் எந்த சிச்சுவேஷன்லையும் அவர் வந்து பிழைச்சிக்கக்கூடிய நபராக இருப்பார். நயவஞ்சகம் கூட இருக்கலாங்க. ஆனால் அவங்க முன்னேற்றத்துக்கு அடுத்தவங்களை கவுக்கிறதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பொது வாழ்க்கையில் அந்த மாதிரி நபர்கள் வந்து நம்மளுக்கு ஆகாதவர்களாலும் அவங்களுடைய சுய வாழ்க்கையை முன்னேற்றிட்டு போறதுக்கு அந்த காக்கா பிடிக்கிறது, கவுத்துறது, எல்லா இடத்துலையும் ஒரு சிஇஓ போஸ்டிங்கில் உட்காந்துருக்காங்க, இல்லை ஒரு ஆக்டிங்லேயே உயர்ந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. வெளியில பார்க்க தர்மவான் அப்படி இப்படின்னா கூட பல பேரை தட்டி விட்டுட்டு தாங்க அந்த பிளேஸ்ல வந்து உட்காந்துருப்பாங்க. அப்படி எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுட்டு வந்து மேலே ஒருத்தவங்க உட்கார முடியாது. ஒருத்தவங்க மேலே ஒன்றா நம்பர் இடத்துல வந்து உட்காந்துருக்காங்கன்னா பல பேரை வந்து அவங்கள விட திறமைசாலிகளை தட்டி விட்டுட்டு தான் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. அதுதான் உண்மை, யதார்த்தம் அதுதான். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா புதன் அதை செய்ய தயங்காதவர். முன்னேற்றத்தை அவங்க முன்னேற்றத்துக்கு யாருக்கெல்லாம் காக்கா பிடிக்கணுமோ முன்னேறிட்டு ஈஸியாக தூக்கி எறிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கக்கூடிய நபர் தான். தப்பாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இந்த நவீன காலத்தில் பிழைக்கிறதுக்கான அந்த புத்திசாலித்தனம் இவங்க சொல்கிறாங்கல்ல, அதை குறிக்கக்கூடியவர், சாமர்த்தியத்தை கொடுக்கக்கூடியவர். இப்போ ஒரு கொலையாளியே வரான், கையில கத்தி வச்சிருக்கான், அப்போ அந்த இடத்துல நம்ம வீரத்தை வெளிப்படுத்தாம விவேகத்துல வெளிப்படுத்தணும்ல. அந்த புத்திசாலித்தனம் சாதுரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து புதன். அதை நீங்க தெரிஞ்சுக்கிடணும். இப்போ கன்னி வீட்டிலேயே புதன் உட்காந்துருக்காருங்க. லக்னாதிபதியாகி லக்னத்திலேயே உட்காந்துருக்காரு. பதினஞ்சு டிகிரி வரைக்கும் உச்சம் அப்படிங்கிற வலிமையில இருப்பாரு. மூலத்திரிகோணம் ஆட்சி எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கும். அந்த டிகிரி அமைப்பை பொறுத்து பொதுவாக உச்சம்னு வச்சுக்கோங்களேன், லக்னத்துல புதன் வந்து உச்சமா இருப்பாரு. என்ன இருந்தாலும் லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறது நல்லது. சுக்கிரன் சூரியன் உடன் அமர்ந்திருப்பாங்க. சூரியன் உடன் அமர்ந்திருந்தா கூட பெருசா வந்து அஸ்தங்க தோஷம்லாம் கிடையாது. மூல நூல்கள்ல வந்து அஸ்தங்க தோஷம் எழுதியிருந்தா கூட புதன் வந்து பெரிய அஸ்தங்க தோஷம்லாம் அவருக்கு கிடையாது. முக்கியமா காரக கெடுதல்களை அவர் செய்யவே மாட்டாரு. புதன் அஸ்தங்க தோஷத்துல இருக்காரு, படிக்க மாட்டான்னா படிப்பான், படிக்காமலாம் பேர மாட்டான்.
சூரியன் பரவாயில்லை, என்ன இருந்தாலும் சூரியனோட சேர்ந்துட்டாருன்னா அங்கே கொஞ்சம் பழுதடைவார். சுக்கிரன் நீச்சமாக இருந்து இந்த வீட்டில் சேரக்கூடாது. பிற வீடுகளில் சேர்றது வேற, இந்த வீட்டில் சேர்றது வேற. இந்த வீட்டில் அவர் நீச்சனாகி இணையும் போது, டிகிரி நெருக்கத்தில் அமையும் போது புதனுடைய பலனை பிடுங்கி சுக்கிரனுடைய தசை நல்லாயிரும். புதன் அங்கே வந்து அவருடைய வலுவை சுக்கிரன்கிட்ட இழந்துருவார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். செவ்வாய் செவ்வாய் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதியாக வரக்கூடியவர் அட்டமாதிபதி லக்னாதிபதியோட சேர்ந்து லக்னத்திலே உட்கார்ந்துருக்கிறது பெரிய நல்ல பலன்கள் கிடையாது. சந்திரன் சந்திரன் வந்து பொதுவாகவே இணையிறது அமாவாசை சந்திரன் ஆயிரும். ஏன்னா சூரியன் கூடயே சுத்திட்டு இருக்கிற கிரகம் இல்லை, அப்போ சந்திரனோட இணைவு வந்து அமாவாசை சந்திரன் ஆயிரும். அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன் கிடையாது. அதே பௌர்ணமியில பிறந்த சந்திர அதியோகத்துல இருந்தாருன்னா எக்ஸலண்ட். ஸ்தான வலுவும் இருந்து திக்பலமும், லக்னத்துல புதன் திக்பலம் அடைவார்ல, ஸ்தான வலுவோடையும் இருந்து உச்சம் அப்படிங்கிற ஸ்தான வலு, திக்பலம்ங்கிற ஸ்தான வலு, சுபத்துவம். ஒரு சந்திர பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்துல அதியோகத்துல இருந்தாலே வந்து பௌர்ணமி சந்திரனா தான் இருக்கும். அந்த இதுல வந்து இது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அப்படியே ராகு கூட இணையக்கூடாது, அங்க வந்து பழுதடைஞ்சிருவாரு. கேது கூட இருக்கலாம், அவருடைய காரகத்துவங்களை வந்து பெருக்குவார். ராகு வந்து என்ன இருந்தாலும் கிரகணப்படுத்திடுவார், அது நல்லது கிடையாது. கேதுவோட தாராளமா இருக்கலாம். அதுக்கப்புறம் குரு குரு கூட இருக்கலாமானா இருக்கலாங்க. ஆனா நெருங்குற டிகிரி அமைப்பை பொறுத்து. ஏன்னா புதனும் புதன் வந்து நுனிப்புல் மேயிற கிரகம்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா விஷயத்தையுமே சீக்கிரம் கத்துக்கிடணும், ஆழமா கத்துக்கிடணுங்கிறத விட சீக்கிரமா விரைவாக கத்துக்கிடணும்னு நினைக்கிற கிரகம். குரு வந்து அப்படியே வந்து ஆழ்ந்த ஞானம். ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு முரண்பட்ட அமைப்புகள் இருக்கிறதுனால இவர் வந்து இவரை ஜீனியஸ் நினைக்கிறவர், அவர் உண்மையிலேயே ஜீனியஸ். இப்போ ரெண்டு பேரும் சேரும் போது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. டிகிரி நெருக்கத்தில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் விலகின அமைப்புல இருந்தால் நல்லது. இல்லை குருவுடைய பார்வை அமைப்புகள் இருக்கும்போது புதன் வந்து சிறப்பான பலன்களை செய்வார். அடுத்து சனி சனி கூட இணையக்கூடாது. என்ன இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர், நண்பர் தான் இருந்தாலும் சனி கூட சேர்ந்துட்டாலே அங்கே புதன் வந்து பழுதடைஞ்சிருவாருங்க. புதனுடைய காரகத்துவங்களும் சரி, ஆதிபத்திய ரீதியாகவும் சரி, லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் வரக்கூடியவர்ல புதன் அவர் பாதிக்கும் போது நல்ல பலன்கள் அவர் ஆதிபத்திய ரீதியாகவும் கொடுக்க முடியாது, காரக ரீதியாகவும் கொடுக்க முடியாது. பொதுவாக வந்து லக்னாதிபதிங்கிற முறையில வந்து சனி கூடயோ ராகு கூடயோ அமாவாசை சந்திரனோடையோ இணையாமல் இருக்கிறது நல்லது. அது தவிர்த்து தாராளமா லக்னத்துல வந்து புதன் வந்து உட்காந்துருக்கலாம். அவர் உச்சங்கிற வலிமையில தான் இருப்பாரு. சுபத்துவமா இருந்தாருன்னா எக்ஸலண்ட், இயல்பா இருந்தா கூட ஓகே, பாவத்துவம் மட்டும் அடையக்கூடாது. பத்தாம் வீட்டுக்கும் அவர் கேந்திரத்துல தான் இருப்பாரு. பத்தாம் வீட்லயே போய் உட்கார்றதை விட இந்த மாதிரி கேந்திர அமைப்புகள்ல இருக்கிறது நல்லதுதான். புதன் வந்து அவருடைய புத்திசாலித்தனமா மூலியமா ஜாதகர் வந்து அதிக புத்திசாலித்தனமா இருப்பாரு. நான் சொன்ன அந்த துறைகள் பத்தாம் அதிபதியாக ஒரு வாராருல, அதனால புதனுடைய காரக தொழில்கள் கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, accounts, software, chartered account, rocket science, robotic engineer, இந்த மாதிரி புதனுடைய துறைகள்ல பெரிய ஆள் ஆகக்கூடிய வாய்ப்புகளை வந்து அவர் கொடுப்பாரு. நேராக ஏழாம் இடத்தை பார்த்து ஏழாம் இடத்தையும் அவர் வந்து ஓரளவு வந்து அவர் புனிதப்படுத்துவாருங்க. ஏன்னா புதன் வந்து கிட்டத்தட்ட குருவுடைய பார்வை அளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் ஒளி பிறந்தவர் சுக்கிரன்.
சுக்கிரன் மாதிரி, அதாவது குருவுடைய பார்வையில ஒரு முப்பது பர்சன்ட் வந்து ஒளி பொருந்தியவர் வந்து புதன். புதனுடைய பார்வை கூட ஓரளவு வந்து நல்ல பலன்களை செய்ய தான் செய்யும். அவருடைய இணைவும் வந்து ஓரளவு வந்து கிரகங்களை வந்து வலுப்படாத தான் செய்யும். அப்படியே ரெண்டாம் வீட்டுக்கு வந்துருங்க. ரெண்டாம் இடத்துல நட்புங்கிற வலிமையில இருப்பாரு, நல்லதுதான். பெரும்பாலும் இந்த இடங்கள்ல வந்து ஒரு பரிவர்த்தனை அமைப்பிலேயே இருப்பாரு. சுக்கிரனுடைய இணைஞ்சிருக்காரு, எக்ஸலண்ட். பரிவர்த்தனை அமைப்புல இருக்கிறாரு, அதுவும் எக்ஸலண்ட் தான். ரெண்டாம் இடத்துல சுக்கிரனோட இணைவுல இருக்கும்போது சூரியன் இருந்தா கூட அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. எட்டாம் வீட்டை பார்ப்பாங்க. எட்டாம் வீட்டை பார்த்து புதனுடைய சுபத்துவம் வந்து வெளியே நகர்த்திருமா அப்படின்னா அது பெரிய அளவுல நகர்த்தாது. ஓரளவு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் நடத்தக்கூடிய நகர்த்தக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் வந்து இந்த இடத்துல கிடையாது. ஒரு சனி உச்ச சனி உடன் உட்காந்துட்டார், அப்ப நல்ல அமைப்பானா நல்ல அமைப்பு கிடையாதுங்க. அங்க புதன் லக்னாதிபதியா பாதிப்படைஞ்சிருவாரு, ரெண்டாம் வீடும் பாதிப்படைஞ்சிரும். பெரிய நல்ல பலன்கள் சொல்ல முடியாது. இந்த புதனுடைய இணைவால சனி வந்து கொஞ்சம் புனிதப்படுவார் அப்படின்னு வச்சுக்கிறோம். அதே நேரத்துல ஒரு சுக்கிரனாலேயோ ஒரு குருவாலேயோ புனிதப்படுத்துற அளவுக்கு புதனால முடியாதுங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு அவருக்கு பிடிக்காத வீடு தான், பகை அப்படிங்கிற வலிமையில தான் இருப்பாரு. அப்படி ஒன்றும் பெருசா நல்லா இருக்காதுங்க. இந்த வீடு அவருக்கு வந்து நல்லது கிடையாது. மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானம் தான். அதே நேரத்துல பகை பெற்று வேற உட்கார்ந்துருப்பாரு. பெரிய நல்ல பலன்கள் வந்து கிடையாது. என்ன இருந்தாலும் ஒரு இயற்கை சுபர் வந்து ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற கோணத்துல இருக்கிறது தான் நல்லது. இயற்கை பாவிகள் கேந்திரத்துல இருக்கலாம், உபஜயஸ்தானத்துல இருக்கலாம், மறைவு வீடுகள்ல கூட இருக்கலாம். அதே நேரத்தில் மறைவு வீடுகள்ல இருந்தால் கொஞ்சம் சுபத்துவமா இருக்கணும், அந்த இதை தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் இடத்துல இருக்கிறதுல வந்து கொஞ்சம் வந்து குறைபட்ட அமைப்பு. அப்படியே நாலாம் இடத்துக்கு வந்துருங்க. நாலாம் இடத்துல அவருக்கு பிடிக்காத வீடு தான், பகை வீடு தான் இருந்தாலும் ஒரு இயற்கை சுபர் வீட்டில் அவர் உட்காந்துருப்பார். ஒரு கேந்திர வலுவில் உட்காந்துருப்பார். லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருப்பார். சந்திர கேந்திரத்திலேயோ ஒரு சந்திர அதியோகத்திலேயோ இருந்தால் நல்லது. கூட குரு வந்து உடன் உட்காந்துருந்தாருன்னா கொஞ்சம் டிகிரி நெருக்கம் விலகி இருந்தாருன்னா ரெண்டு ரெண்டு பேத்துக்குமே நல்லது. அதே நேரத்தில் பார்வை மூலியமா தொடர்பு கொண்டாருன்னா எக்ஸலண்டா இருக்கும். ஒரு பாவத்துவம் அடைஞ்சிட்டாரு, ராகுவோட இணைஞ்சிட்டாரு, ஒரு சனியுடைய இணைவு வந்துடுச்சு, பார்வை வந்துடுச்சு. இந்த மாதிரி நேரங்கள்ல என்ன நடக்கும்னா நாலாம் இடத்துக்கு கெடுபலன்கள், நல்ல தாயார் இல்லாத நிலைமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சந்திரனோட வலுவை பொறுத்து வந்துடணும். தாயாரால் எந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திக்க போறோங்கிறது சந்திரனுடைய வலுவில் வந்துடணும். வீடு வாகனம் சுக்கிரனுடைய வலுவை பொறுத்து அதுக்கு தடைகள் இருக்கும். கல்வி தடை நிச்சயமா இருக்கும். ஏன்னா புதன் தானே கல்விக்காரக. நாலாம் வீடு புதன் நெகட்டிவா உட்காந்துருக்கும் போது என்ன தசாபுத்திகள் நடப்புல வருது அப்படிங்கிறத பொறுத்து கல்விக்கான தடைகள் வந்து நிச்சயமா இருக்கும். அப்படி ஐந்தாம் இடம், ஐந்தாம் வீடு அவருக்கு நட்பு வீடு தான். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் கிடையாது. அவருக்கு பிடிச்ச வீடு தான், சனியுடைய வீடு தான். ஐந்தாம் இடத்துல ஒரு இயற்கை சுபர் கோணத்தில் உட்காந்துருக்கிறாருங்கிற அமைப்பில் வந்து நல்லா தான் இருக்குங்க. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் கிடையாது. அவர் ஒரு அலிகிரகம்ல பெண் குழந்தைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த இடத்துல வந்து அவர் உண்டாக்குவார். ஐந்தாம் இடத்தோட தொடர்புல இருக்கிறதுனால புதன் திசை எந்த வயசுல நடப்புக்கு வருது அப்படிங்கிறதையும் பொறுத்து. பதினேழு வருஷ தசைல இப்போ நம்ம லக்னாதிபதியை தான் நம்ம பேஸ் பண்ணி எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இருக்கோம். பத்தாம் அதிபதியை நான் அவரை நான் எடுக்கலை. ஏன்னா பத்தாம் அதிபதியை வந்து பத்தாம் வீட்டை பத்தி பேசும்போது நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த பத்தாம் அதிபதியை வந்து நான் எடுக்கல. இப்போ வந்து நான் லக்னத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பத்தாம் வீட்டுக்கு மறைஞ்சுதான் உட்காந்துருப்பாரு. பத்தாம் ஆதிபத்தியத்தை விட லக்ன ஆதிபத்தியத்தை அதிகமாக அவருடைய அந்த பதினேழு வருஷ திசையில செய்வார். ஒரு இருபது பர்சன்ட் பத்தாம் ஆதிபத்தியத்தையும் அவர் செய்ய தான் செய்வார். அப்படியே நீங்க பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் தான். புதன் வந்து மறைந்த புதன் நிறைந்த தனம் சொல்லுவாங்க. அது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் மறையிறாரு, லக்னாதிபதி மறையிறாரு, இருந்தாலும் பரவாயில்ல, நட்பு வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அவருக்கு கிடைக்கிற சுபத்துப பாவத்துப அளவுகளை பொறுத்து, ஒரு சந்திர அதியோகத்தை பொறுத்து தான் மீதி விஷயங்கள்லாம் வந்து டிசைட் ஆகும். ஒருவேளை நெகட்டிவா இருக்காரு, ஆறாம் இடத்துக்கு கெடுபலங்களான கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. சனி அப்படியே உச்சமா இருக்காரு. சனி உச்சமா இருந்தாருன்னா ஆறாம் அதிபதி உச்சமா இருக்காரு, லக்னாதிபதி பழுது அடைஞ்சு இருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இங்க சனி உச்சமா இருக்காருல்ல, அப்ப ஆறாம் இடத்து கெடுபலன்கள் புல்லும் வந்து நடக்கும். சனி ஒருவேளை தசை நடத்தினார்னா அதை தாங்கிக்கிற வலிமையில லக்னாதிபதி அங்க இல்லைங்கிற அடிப்படையில இது வந்து நல்ல பலன் கிடையாதுங்க. அப்படியே ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டுல வந்து அவர் நீச்சம், நிஸ்பலம் நீச்சம் ரெண்டு இதுல இருப்பார். நிஸ்பலமாகவும் இருப்பார், நீச்சமாகவும் இருப்பார். நல்லது கிடையாது. ஒரு லக்னாதிபதி எப்பவுமே நீச்சம் அடையக்கூடாது. அவருடைய பத்தாம் வீட்டுக்கு அவர் கேந்திரத்துல தான் இருப்பார். இருந்தாலும் நீச்சம் அடைஞ்சா கண்டிப்பா சுக்கிரன் உடன் தான் இருப்பார். எப்பவுமே சுக்கிரன் உடன் இருப்பார். சுக்கிரன் இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை, நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகள் வந்துடும். ஒரு பங்குனி உத்திரம் இந்த மாதிரி டைம்ல பிறந்திருந்தாங்கன்னா சந்திர அதியோகத்திலையும் சூப்பரா இருப்பார். நீச்சமானா கூட பரவாயில்லை. பரிவர்த்தனை அமைப்புகள் ஓரளவு வந்து அவர் வந்து ரிஷபத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் அந்த பரிவர்த்தனை அமைப்புகள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுல நீச்ச பங்கு அமைப்புகள் கிடைச்சிடுச்சுன்னா எக்ஸலண்டா இருக்கும். இல்ல அவரே வக்கரமா இருக்காரு, இல்ல சந்திர அதியோகத்துல இருக்காரு, இல்ல சந்திரனுடைய கேந்திரங்கள் ஒளி பொருந்திய சந்திரனுடைய கேந்திரத்துல இருக்காரு, அமாவாசை சந்திரனா உடன் உட்கார்ந்துருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. இதை மாதிரி வச்சுதான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். அதே நேரத்துல கூட சனியோ இல்ல ராகுவோ சேர்ந்துட்டாங்கன்னா ஏழாம் இடத்து கெடுபலங்கள் அவருடைய திசையில கொடுக்க தான் செய்வார். லக்னாதிபதியா வந்து பெருசா நீச்சமாகி அவர் வந்து பாவத்துவமாகவும் இருக்கும்போது வாழ்க்கை புல்லும் பெரிய நல்ல பலன்கள் நல்ல தசை நடந்தாலும் கிடைக்காது. எட்டாம் வீடு, எட்டாம் வீடு எட்டாம் இடத்துல மறைஞ்சி அவருக்கு பிடிக்காத செவ்வாயுடைய வீட்டில் உட்காந்துருப்பாரு. பகை வீடு தான், அப்படி ஒன்றும் பெருசாக இருக்காது. ஆனால் சமம் போட்டிருப்பாங்க. செவ்வாயுடைய வீடுகளும் சனியுடைய வீடுகளும் புதனுக்கு சமம் போட்டிருந்தா கூட இங்கே வந்து நம்ம பகைன்னு தான் புரிஞ்சுக்கிடணும். அவருக்கு பிடிக்காத ஒரு வீடு இல்லை, அந்த இடத்துல எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கச்சுல லக்னத்துக்கும் மறைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை அவர் செய்கிற மாதிரி இருக்க மாட்டார். இந்த இடத்துல அவர் இருந்தாருன்னா அதிக சுபத்துவமாக இருந்தால் நகர்றது மூலியமா அவருடைய தசை ஆரம்பிக்கும் போது நகர்றது மூலியமா முன்னேற்றத்தை கொடுப்பாரு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, பங்கு சந்தை லாபம், ஆன்லைன் சூதாட்டத்தில் வெற்றி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நெகட்டிவ் வழிவுல ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ்ல அவருடைய காரகத்துவங்கள் ரிலேட்டடா கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். அவர் சுபத்துவமா இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் இடத்துல முதலே சொன்ன மாதிரி ஒரு கோண வீட்டில் இருக்கிறது நல்லதுதான். நண்பர் வீட்டில் இருக்கிறாரு, அப்படியே சுக்கிரன் உச்சமாகவும் இருந்துட்டாருன்னா எக்ஸலண்ட், சூப்பரா இருக்கும் இவருடைய தசை. பாவத்துவம் மட்டும் அடையாமல் இருக்கணும். ஒரு அமாவாசை சந்திரன் நினைவு அந்த மாதிரி ஏதாவது இல்லாமல் இருந்து நான் சொன்ன அந்த அமைப்பில் இருக்கும்போது புதனுடைய காரகத்துவங்கள் ரீதியாக எக்ஸலண்டாவே இருக்கும். ஒன்பதாம் இடத்து நல்ல பலன்களே அவர் கொடுக்க தான் செய்வார், லக்ன பலனையும் கொடுக்க தான் செய்வார். பத்தாம் வீட்டுக்கு மறைஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது, நல்லா தான் இருக்கும். அப்படியே பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல அவங்க இருக்கும்போது கேந்திராதிபத்திய தோஷம் வரும். அவருடைய வீட்டில் அவரே கேந்திர அமைப்புகள்ல இருக்கும்போது கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கும். இந்த இடத்துல அவர் அதிக சுபத்துவமா இருக்கக்கூடாது, சுக்கிரன் உடன் அமரக்கூடாது, சந்திரனுடைய அதியோகத்துல இருக்கலாம். எந்த தோஷத்துக்கும் சந்திர அதியோகம் விதிவிலக்கு, சந்திரனுடைய பார்வை விதிவிலக்கு.
உடன் அமர்ந்திருக்கிறது தான் தோஷ அமைப்புகளை கூட்டும். இப்போ குருவோ சுக்கிரனோ உடன் அமர்ந்து அதிக சுபத்துவமாக இருக்கும்போது அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ சனியோ ஏதாவது ஒரு பங்கு அமைப்புகள் இருந்ததுன்னா நல்லது. இயல்பாக உட்காந்துருக்கிறது கூட பெரிய நல்ல அமைப்புகள் கிடையாதுங்க. அது கேந்திராதிபத்திய தோஷமாகும். பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால வாழ்நாள் முழுவதும் தொழிலே செய்ய முடியாத நிலைமை, தொழில் செஞ்சு பல ப கோடிக்கணக்கான பணங்களை நஷ்டமாகிற நிலைமையில இருப்பார். அப்படி ஒன்றும் பெரிய விசேஷமான பலன்கள் கிடையாது. சிறிது சேதம் அடைஞ்சிருந்தாருன்னா நல்லது. பதினோராம் வீடு அவருக்கு பிடிக்காத அம்மாவுடைய பகை வீடு. அதாவது இவருக்கு அப்பா சந்திரன் அம்மா கிரகங்கிறதுனால அதை சொன்னேன். அந்த பதினோராம் இடத்துல இவர் இருக்கிறது பகை பற்றி இருக்கிறது பரவாயில்லைன்னு தான் நான் எடுத்துக்கிடுவேன். அப்படி ஒன்றும் எக்ஸலண்ட் சூப்பர் அப்படிலாம் சொல்ல முடியாது. பொதுவாகவே பதினொன்று நியூட்ரல் ஸ்தானங்கிறதுனால அனைத்து கிரகங்களுக்கும் ஓரளவு அவர்களுக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து பரவாயில்லாத அமைப்புல இந்த இடத்துல இருப்பார். வீடு கொடுத்த சந்திரன் ஒரு பௌர்ணமி சந்திரனா இருந்தாருன்னா சந்திரன் பௌர்ணமி சந்திரன் வீட்டில் இருக்காருங்கிற மாதிரி ஆயிரும். அதே நேரத்தில் ஒரு சந்திர அதியோகத்தில் அவர் இருக்கிற மாதிரி கணக்கும் இந்த இடத்துல கண்டிப்பாக வந்துடும். குரு உடன் உட்காந்துருக்காரு, உச்ச குரு உட்காந்துருக்காரு, கொஞ்சம் விலகின அமைப்புகள் இருந்தால் நல்லது. நெருங்கிட்டாரு பரவாயில்லை. புதனுடைய காரகத்துவங்களை சிறிது சேதப்படுத்தி லக்னாதிபதி வந்து அதிக சுபத்துவமாக இருக்காரு அப்படிங்கிற அமைப்புல ஓரளவு நல்லா தான் இருக்கும். அப்படியே பனிரெண்டாம் வீடு, பனிரெண்டாம் வீடு அவருக்கு பிடிச்ச அதிநட்பு வீடு. சூரியனை வந்து உயிர் நண்பனா நினைக்கக்கூடியவர். அவருடைய வீட்டில் இருக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் இல்லை. உபய லக்னங்களுக்கு பொதுவாக லக்னத்தில் அமர்றதை விட பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறது நல்லது. சுபத்துவமாக இருக்காரு, எக்ஸலண்ட். குருவுடைய இணைவோ குருவுடைய பார்வையோ சுக்கிரனுடைய இணைவோ பார்வை வராது சுக்கிரனுக்கு. சந்திர அதியோகம் இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும்போது நல்ல விதமான பலன்களே நடக்கும். ஒருவேளை நெகட்டிவ் அமைப்புகள்ல இருக்கிறதுல விரய செலவு, அப்படியே நேராக ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்வார்ல, கடனாலேயே வாழ்க்கையில வந்து நெகட்டிவான பலன்கள் நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பன்னிரெண்டாம் இடத்து ரீதியாக அவருக்கு நடக்க தான் செய்யும். என்ன இருந்தாலும் பன்னிரெண்டு வீடுகளில் புதன் இருந்தாலும் லக்னாதிபதியா அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் சுபத்துவம் பாவத்துவம் தாங்க இறுதி. சுபத்துவமா இருந்தாருன்னா எக்ஸலண்ட், பாவத்துவமா இருந்தால் கிடையாது. இந்த மாதிரி தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் எந்த வீட்டில் அமர்ந்திருந்தாலும் சரி, இதுதான் மெயின். இதே மாதிரி இன்னொரு நாள் அடுத்து நம்ம வந்து அடுத்தடுத்த லக்னங்களுக்கு வந்து அவருடைய லக்னாதிபதிகள் எப்படி இருப்பாங்க, எந்த வீட்டில் இருந்தால் எந்த பலன் அப்படிங்கிறத வரிசையாக தொடர்ந்து முயற்சி பண்ணும். ஊடியில் வந்து வேற மாதிரி வீடியோக்களும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஒரே இதே லக்னாதிபதியே வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஊடியில் ஊடியில் வேறு வீடியோக்களையும் நம்ம ஜோதிடத்தில் நுணுக்கமான பல விஷயங்கள் இருக்குல்ல, அதையும் நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படி தொடர்ந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓம் நமச்சிவாயா.